அன்பு நான்காமின் உள்ளங்களே வசந்த நவராத்திரி என்பது ராமபிரான் பிறந்த அந்த ஒன்பது நாட்கள் முன்னால் கொண்டாடப்படுகிறது ஒன்பதாவது நாள் ராமநவமி என்று ராமபிரான் பிறந்த நாள் கொண்டாடப்படுகிறது இந்த வசந்த நவராத்திரியை துறவிகள் கொண்டாட வேண்டும் என்று பிரம்மேந்திரர் எனக்கு சொன்னதனால் நான் அதை இங்கு எளிய முறையிலே கொண்டாடிக்கொண்டு வருகிறேன் பூஜை செய்தல் அதுதான் கடவுளை பார்த்த பிறகுதான் கொண்டாட வேண்டும் இது குருநாதருடைய கட்டளை இது எல்லோருக்கும் சொல்லவில்லை எனக்கு சொன்னார் சீடர்கள் அதாவது சாதகர்கள் என்பவர்களுக்கு வேறு விதமான வளர்ப்புகள் தான் இருக்கும் குருமார்களிடம் ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க டைட்டாக பிடிச்சி டைட் பண்ணி தான் வளர்ப்பாங்க அப்போது சொன்னார் கடவுளை பார்ப்பதற்கு முன்னாலேயே பூஜை செய்வது என்பது நாம் கடவுளை பார்த்து விட்ட ஒரு போலி திருப்தியை தந்து விடுகிறது இதையே ஆராய்ச்சியை பண்ண மாட்றேங்க பிரம்மேந்திரோடைய ஸ்டேட்மெண்ட்டு இவங்க பூஜை புனஸ்காரம் அப்படி பண்ணு இப்படி பண்ணு அந்த சமயத்தை வளர்க்குறது புரியுதா இல்லை அப்போ வந்து எல்லாரும் உட்காந்து அப்படியே வழக்கு பூஜை பண்ணு ஒரு லட்சம் பேர் உட்காந்து பண்ணு நாங்கள் இப்போ மலைக்கு போய்ட்டு வந்தோன்னா சொன்னாங்க ஒரு கோயிலில் போய் மாலை பூஜைக்காக நிறுத்தணும் அம்மன் இது ஏற்பட்ட இது இருந்தது என்ன நடந்ததுன்னா இப்போ பரவாயில்ல நீங்கள் வரதுக்கு முன்னால் ஒரு லட்சம் பேர் விளக்கு பூஜை பண்ணாங்க இந்த அம்மன் கோயிலில் அப்புறம் அங்கே குளிச்சுட்டு அங்கே மாலை பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கிளம்பி வந்து கரெக்டாக போய் நிற்கிறோம் நாங்கள் பூஜைக்கு பூஜைலாம் முடிஞ்சு எல்லாம் போய்ட்டுக்கிறாங்க இருக்கட்டும் அது ஒரு நல்ல விஷயந்தான் அப்போது நிறைய இப்படிலாம் செய்யணும் தான் அது ஏன்னா அம்மனை கொண்டாடுவது அம்மனை வழிபடுவது ஆனால் இது எல்லாமே என்னென்னா உலகியல் காரியத்துக்காக செய்யறது ஜனங்கள் வந்து எனக்கு நல்லபடியாக வச்சுருமா நோய் நொடி இல்லாமல் நல்லபடியாக வச்சுருமா அப்படின்னு அந்த உலகியல் காரியத்தையாக செய்யறது அது அவங்களும் அருள் செய்கிறாங்க கண்ணபிரானும் அது ஆதரிக்கிறார் உலகியல் தேவதைகளை வழிபடுவது தெய்வங்களை வழிபடுவது அது ஆனால் அது ஒரு வியாபாரம் தான் நான் உன்னை பூஜை பண்ணுறேன் நீ என்னை காப்பாற்று குடுக்கல் வாங்கல் மாதிரி அது அப்படின்னு சொல்கிற இறைவனை உணர்தல் என்பது அது பெரிய இன்னும் வேறு விஷயம் கடவுளை தெரிந்து கொள்ளுதல் துறவி இருக்கிறான் எனக்கு என்ன குழந்தையாக குட்டியாக எனக்கு என்ன வேலை வாய்ப்பு கொடு என் பசங்களை படிக்க வைக்கலாம் எந்த வேண்டியதெல்லாம் கிடையாது அப்போ நான் என்ன பண்ணுறது அப்போ அவர்களுக்கு வந்து என்னென்னா அவங்க பூஜை அவங்களுக்கு தனியான வளர்ப்பு அப்போ தான் குருநாதர் என்ன சொல்லித்தராங்கன்னா மக்கள் வந்து பூஜை பண்ணுறாங்க பண்ணிட்ட உடனே அவங்களுக்கு கடவுளை எண்ணி விட்டதாக ஒரு போலி திருப்தி வந்து விடுகிறது அதனால செட்டில் ஆகிறாங்க நிம்மதியாக அப்போண்டா ஒரு வாரம் விரதம் இருந்தால் காப்பு கட்டணும் பூஜைலாம் பண்ணோம் சரி ஆ ரைட் சந்தோஷம் இது ஆன்ம சாதகனுக்கு வரக்கூடாது வந்தால் முன்னேற மாட்டான் டெல்லிக்கு போனோன்னு கிளம்புறான் டெல்லிக்கு போயிட்டா மாதிரி கணம்புடின்னு ஒரு கனவு கண்டுட்டு ஆ டெல்லிக்கு போன மாதிரி டைம் மாதிரிலாம் கனவு கொண்டுட்டான் எனக்கு அதுவே போதும்னா அந்த மாதிரி அது அதனால் குருநாதர்கள் என்னை அப்படி தான் வளர்த்தார் எல்லா சின்ன சின்ன சாமி மரத்தை நிறுத்திடுறதுன்னு சொல்லிட்டார் என்ன ஜப தப தியானம் அதில் தான் அதிக கவனம் செலுத்து பூஜை என்பது இப்படி ஒரு ரகசியம் அது உள்ளே இருக்குது அந்த பூஜை செஞ்ச உடனே கடவுளை பார்த்து விட்டது போன்ற ஒரு போலி திருப்தி வந்து விடுகிறது மனிதர்களுக்கு அதனால் அது மேலே முன்னேற மாட்டுறேன் தின நாளைக்கு வந்து பூஜை பண்ணி போகிறான் நிம்மதியாகுது அவ்வளோதான் அப்போ இதுதான் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன் ஆன்ம சாதகர்கள்னு இருக்கிறாங்க ஆன்ம சாதகர்களுக்கும் உலகியல் மக்கள் பக்தி பூஜை பண்ணுறதுக்கும் உள்ள வித்தியாசம் புரியுது இல்லையா அவங்களுக்கு இதை புரிந்துக்கொள்ள முடியும் அப்படியே வெய்ய உலக வாழ்க்கையில் சௌகரியமாக வெய்யின்றதுக்காக செய்கிற பூஜை தான் உலகியல் மக்கள் செய்கிற பூஜை இப்போ என் போன்ற ஆன்ம சாதகர்களுக்கு ஆன்ம தாகம்னு ஒன்று வரும் தாகம்னா தெரியும் இல்லையா அப்போ அந்த ஆன்ம தாகன்றது கடவுளை பார்க்க வேண்டும் கடவுள்னு ஒருத்தர் இருந்தால் அவர் ஏன் நம்ம ஏன் பார்க்கக்கூடாது நம்ம நம்ம முன்னால் பார்க்காதவங்க யாருமே பார்க்கலன்னா நம்ம தேட மாட்டோம் யாருமே பார்க்க முடியாது நிறைய பேர் பார்த்துருக்குறான் இவங்க பார்த்துக்கிறாங்க அவங்க பார்த்துறாங்க அவங்க பார்த்துக்கிறாங்க இவங்க பார்த்துறாங்க என்ன பார்த்தவங்களாம் சொல்லும்போது சும்மா கமெண்ட் அடிக்கிற கும்பலும் வேறு இருக்குது அது உடனே கண்டவர் இல்லை விண்டவர் கண்டதில்லை அவர பார்த்துறோம் சொன்னோம் அவங்க பார்க்கலான்னு அர்த்தம் அவனுக்கு என்ன போச்சு இந்த பக்கம் பீடி பிடிச்சின்னு இந்த பக்கம் வெள்ளை பீடி பிடிக்கிறானா சாதா பீடி பிடிக்கிறான் அவ்வளோதான் வித்தியாசம் ஏழையாக இருந்து சொல்கிறானா பணக்காரனாக இருந்து சொல்கிறானா இல்லை இல்லை பாப்பாரா முறையில் சொல்கிறானா அதெல்லாம் அது உள்ளே இருக்கும் இல்லை கமெண்ட் விரிக்கந்தான் அவன்கள்தான் அதனால் அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு குரூப் அது ஒன்று போயின்னு இருக்கும் அப்போ இந்த ஆன்ம சாதகர்கள் அவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குரு சொல்கிறது வழிகாட்டில் அவர் விடுன்னா என்னால் விடவே முடியல எப்படி தினம் சாமி முறை நிறுத்தினா எப்படி ஆனாலும் துணிச்சலாக விட்டு குரு சொல்கிறார் நான் சொல்கிறேன் நீ செய் அவ்வளோ தான் ப்ராஃபிட்டிக் ரிலீஜன் சொல்லி கொடுத்தாரு ப்ரொஃபஸி வேறு ப்ராஃபிட்டிக் இல்லை ப்ராஃபிட் லாபம் அதனால் நான் கட்டுப்பாட்டு சமை குரு சொன்னால் அப்படியே செய் அவ்வளோதான் டயத்தை வீணாக்காத எனக்கு கூட இருந்தோம் அவனும் தேரில் என்கிட்ட எல்லாம் வாதம் பண்ணி விவாதம் பண்ணி தானே ஒருத்தவங்க கூட நீ அதை நான் சொல்கிறது செய் அப்படின்ட்டு அப்படி வளர்த்தாரு அதே மாதிரி வளர்ந்தோன்னா கடவுளை பார்த்த பிறகு பூஜை செய் அதுவே சரியான பூஜை இப்போ நான் பூஜை செய்கிறேன் நான் தனியாக செய்யாமல் உங்களெல்லாம் எல்லாம் சேர்த்து வச்சு வாங்க வாங்க எல்லாம் வாங்க இந்த மாதிரி அம்மன் இப்படி விளையாடினாங்க அம்மன் இப்படி பண்ணிக்கிறாங்க எனக்கும் சந்தோஷமாகுது உங்களுக்கு சந்தோஷமாகும் ஆனால் என்ன சேர்ந்து சேர்ந்தேன் வேற என்ன பண்ணுறாங்க போயிட்டு நீங்கள் எல்லாம் எல்லாம் போஸ்டர் ஒட்டுங்க உழவுனோர் பூரா வசந்த நோர தெருக்கி வாருங்கள் வாருங்கள் ஆசிரமம் பூரா பிரிக்கி வாருங்கள் அப்படியே ஓட்டுறோம் அப்போ இந்த மாதிரியான இரண்டு வித பூஜைகள் உலகியல் பூஜைகள் உலக மக்கள் அவங்களுடைய சௌகரியத்தை செய்கிற பூஜை இன்னொன்று ஆன்ம சாதகர்கள் அவங்க கடவுளை பார்க்கணுங்கிற தாகம் அது மட்டும்தான் இருக்கும் அவங்களுக்கு இந்த மாதிரியான வழிகாட்டுதல் அப்படிலாம் இருக்கும் இது இல்லாமல் அதுக்கு வந்து முற்பிறவி புண்ணியம் இதெல்லாம் பார்த்து தான் தேர்ந்தெடுப்பாங்க இப்போ நான் முதல்ல பிரம்மேந்திர இதில் போகிற கால எடுத்து எடுத்து வைக்கிறோம் வந்தோடனே உன்னை இங்கெல்லாம் தேடிக்கொண்டிருந்தேன் நீங்கள் தான் இருக்கிறாயான்னு கேட்குறாரு என்னடா நம்ம சொல்றாரா சொல்கிறாரா வேற யாருன்னா சொல்கிறாங்களா இவ்வளோ பேர் தான் இருப்பாங்க அவருடைய கூட கேட்க சொல்றேன்னு சிதம்பரத்தில் ஒரு சிறுவன் பொறியியல் படித்து இருக்கிறான் என்று வைத்துக் கொள்ளுங்களேன் நான் அவனைத்தான் சொல்லுகிறேன் என்ற நான் பிஇ படிச்சு நிற்கிறேன் சிதம்பரத்தில் அந்த காலத்தில் பி நல்ல வேல்யூ வேற ஐயா பிஇ தான் படிச்சிக்கலான்னு கேட்க அந்த மாதிரி தெரிவு செய்து வருகிறார்கள் அப்ப குரு பார்வையில் நான் போய் காலடி எடுத்து வச்ச முத எடுத்த உடனே சீடம் வந்துட்டான் சந்தோஷப்படுறார் உடனே தெரியப்படுத்துறாரு நீங்க தான் இருக்கிறாய் உன்னை எங்கெல்லாம் தான் சீடனை தேடுறாரு சத்குரு சத் என்றால் இறைவன் இறைவனை தெரிந்த குரு அதான் சத்குரு மற்றவர்களும் குரு தான் அவங்க போத குரு படிப்புல இருந்து தெரிஞ்சுக்கணும் சாஸ்திரத்தில் இப்படி பிடிக்குது இப்படி பிடிக்குது அந்த சாஸ்திரம் இப்படி இப்படி பிடிக்குது அப்படின்னோன்னா அப்புறம் ஒரு மூணு நாளும் ஐம்பது வயசுக்கு அப்புறம் தான் எனக்கு புரிஞ்சு அந்த சாஸ்திரம் எல்லாம் பார்ப்போம் புளி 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 பிடிக்குது அந்த சாஸ்திரத்தில் பாப்போம் புழு புளி புளிவு அது அப்படிக்குது அப்படின்னு அப்புறம் தான் புரியுது ஏன்னா நம்ம அனுபவத்துக்கும் அதுக்கும் எங்கேயும் இருக்கிறது அதனால் அது தனி அது போதகுரு அதை வச்சு மட்டுமே வாரம் விவாதம் அப்படியாகும் இப்படியாகும் காலங்காலமாக ஃபோன் காலங்காலமாக பிடிச்சின்னு வர பொய் உனக்கு லேசாக போச்சோம் காலங்காலமாக புளிவிட்டோம் அதை நம்ம நேரத்தை செண்ட் பண்ணியிருந்தோம் போனோம் அதுக்கு என்ன பண்ணுற நீ நேற்று வந்து இன்றைக்கி வந்து இன்னும் பெரிய தெரிஞ்ச மாதிரி பேசுகிறியோ இப்படியே இருக்கும் இதெல்லாம் இந்த போதம் பண்ணுற வேலை அதனால் பாப்பாவனுக்கு தெரியும் அது உள்ளே போய் சரிவிட்டேன் அது எல்லாரையும் கெடுத்து பொய் பொய் வாதம் பண்ணின்னு இருக்கும் அந்த கடவுளை குருநாதரின் பார்வையில் நான் தேரேன் எடுத்து உடனே அப்ப கடவுளின் பார்வையில் தேரணும் இப்போ கடவுளின் பார்வையில் தேர்னது அவருடைய பயிற்சி எல்லாம் இது பண்ணி அந்த இருபத்தொன்பது வயசுல ஞான அனுபூதியும் தேரிகிறேன் அந்த இறை அனுபவம் உண்ணாமலை அம்மா சொன்ன ஞானம் வளர்ந்தால் தான் பரிசுத்தமாகவே உனக்கு ஞானம் வரும் அவங்க சொன்னது தான் நீ ரமண மாரிஷாக இருந்தாய் இன்னொரு நாள் போனால் சமுந்தராக இருந்தாய் நீ தான் அப்படி இல்லை நான் நம்மளானா நம்மளே சொன்னதை சினிமாவில் வர மாதிரி அப்படியே வந்து சொல்லல மனுஷுக்குள்ளே தானே பேசுகிறீங்க இது என்னுடைய ஓன் இமேஜினேஷன் என்னுடைய சொந்த ப்ரொஜெக்ஷனாக கூட இருக்கலாமல்ல அதெல்லாம் உங்களுக்கு நிறைய சொல்லியிருக்கேன் அவங்க அப்படி இல்லைன்னு எப்படி நிரூபித்து காட்டினாங்க அதெல்லாம் நான் சொல்லியிருக்கேன் அது பின்னால் அப்புறம் நேராக பேசுகிறது அதுக்கு பிறகு வந்த பிறகு தான் அதெல்லாம் சும்மா ஆர்குமெண்ட்லேயே எல்லாத்தையும் முடிச்சுக்கிறது வாயிலே வளர்ப்பு ஓட்டுறதுன்னு பேர் அப்படி ஒரு வாதம் வைக்கிறது ஒரு வாதம் அது கூட பெரும்பதை சொல்லிட்டார் பண்டிதர்கள் ஒரு ஒருக்கு ஒரு ஒரு வாதம் செய்து தீர்மானிக்கின்ற ஒரு தீர்மானித்து வருகின்ற பொருள் எல்லாம் கடவுள் கடவுள் நீ எவ்வளோ வாதம் பண்ணாலும் அது வாதம் வாதம் தான் நீ ஆனால் அதை வச்சு தீர்மானிக்க முடியாது அப்படி சொல்லி ஒரு பெரிய குரு அவருடைய பார்வையை தர்றேன் அதுக்கப்புறம் பயிற்சி முயற்சியெல்லாம் செஞ்சு ஞான வண்டபூதி தேரிகிறேன் அதுக்கு பிறகு அப்போ இந்த சின்ன வயசில் அவங்க சொன்னது பத்து வயசுலேயே ரமணர் ஃபோட்டோ கீழே விழுது எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா வச்சுக்கிற சின்ன லைப்ரரி புத்தகத்தில் வந்து அது கையில் எடுக்கிறேன் இந்த சாமி நீதாண்டா அப்படின்னு யாரோ சொல்கிற மாதிரி இருக்குது எங்கள் அம்மாக்கிட்ட போய் கேட்குறேன் யார் மாதிரி சாமி அவங்களுக்கும் தெரியல அப்போ ரமணர் இவ்வளோ பிரபலம் இல்லை அப்புறம் எங்கள் அப்பா வந்தோன்னா சொல்கிறாங்க பையன் எப்படி சொல்கிறான்னா அவர் ரமணர் அப்படின்ட்டு வச்சுட்டு போய் படுறப்படா அவன்மா சொல்கிறான் ஏன் கேட்குற அப்படின்னு திருத்தி விட்டார் இவ்வளோ தான் அதுக்கு பிறகு அதை இவ்வளோ தான் எங்கள் அம்மா கிட்டே சொன்னதும் எங்கள் அப்பா கிட்டே சொன்னதும் இவ்வளோ தான் அது அதுக்கப்புறம் யார்ட்டையும் நான் சொன்னதே இல்லை அப்புறம் உண்ணாமலையம் பத்தொம்பது வயசில் இது வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து எட்டு வயசு பத்து வயசில் இது நடந்தது இது பத்தொம்போது வயசில் திருவண்ணாமலைக்கு போகும்போது உண்ணாமலையம் அதை சொல்கிறாங்க அப்போது யாருக்கெல்லாம் நான் சொல்லலை வீட்டுக்கு வர்றதான் ஏதனா மனப்பிரமையாக இருந்து அண்ணா கிடல் அடிக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி அதுக்கு பிறகு குருநாதர் போன அவருடைய அவர் குருநாதர் வந்து எல்லோருடைய முற்புறவுகளும் சொல்கிறவர் யார் போனாலும் நீங்கள் இந்த முற்பிறவுகளாம் சொல்லுவார் அவ்வளோ பெரிய ஞானி அவர் திருக்கால ஞானி அவர் சொல்கிறாங்க தெரிஞ்சினா நான் கிளாஸ்ல என்ன உட்காந்து வேண்டிங்கன்னா எனக்கு முற்பிறவு சொல்லாதீங்க அப்படின்ட்டு நீங்க சொல்லி நான் தெரிஞ்சீங்கன்னா அது எனக்கு ஒரு மா ஒரு இதுவாக இருக்கும் அந்த அளவுக்கு அதில் ஒரு நம்பிக்கை வராது ஏன்னா ஏற்கனவே ஒன்று அவளை சொல்லிக்கிறாங்களே அதனால நானே தெரிஞ்சுக்கிற மாதிரி எனக்கு பக்குவப்படுத்துங்க குடும்பியை கூட பிடிச்சி தூக்கி போட்டுருங்க ஆனால் எனக்கு இப்போ அப்படி தான் சேலஞ்சிங்காக தான் அது இது பண்ணால் அதே மாதிரி தெரிய அதுக்கப்புறமும் சொல்லலை நான் அப்புறம் ஒரு முறை மலைக்கு போயிட்டு சபரிமலைக்கு போயிட்டு திரும்புற வழியில் சொட்டணிக்கரை பகவதி அம்மன் கோயிலுக்கு போகிறோம் நானும் கமல் சாமிகளும் அவர் நேராக ட்ரெயினில் அப்படியே வந்து ஒரு ரயில் ஸ்டேஷனில் வெயிட் பண்ணார் நான் அது எத்தனாவது வருஷம்னு தெரியல போயிட்டு அப்படியே சொட்ட ஒரு வாட்டி தான் போனேன் அந்த ஒரு வாட்டி தான் அதுக்கப்புறமும் போகல முன்னாலையும் போகல போயிட்டு அந்த நாலு மணி கோயில் தருக்கிற நேரம் சரியாக போகிறோம் கோயில் திறக்கிறாங்க அப்போ சட்டின சோட்டாணிக்கரை பகவதி அம்மன் இவ்வளோ உயரத்தில் அமிர்த கோலத்தில் அந்த அந்த கோயில் நுழையும் பொழுதே அந்த அந்த இதில் உக்காந்துன்னு மகரிஷி வரணும் அப்படின்னாங்க திடுக்கடுத்தி போடுது ரமண மகர்ஷின்னு சொன்னது பத்து வயசுல பத்தொன்பது வயசுல உண்ணாமலை சொன்னது குருநாதர்கிட்ட தேர்னது கமல் கிட்டேயே யார்கிட்டயும் சொன்னதே கிடையாது ரவண மகர்ஷி சொன்னதே இல்லை ஆனா அங்க எங்க அடிக்கிறாங்க பேரு சோட்டை அணிக்கிற பகவதி அம்மா மகரிஷி வரணும் உடனே வர வரவேற்கிறாங்க அதுதான் அந்த இடத்துல ஜெயிக்கிறது கடவுளின் பார்வையில தேர்றது புரியுதா இப்போ இது எப்படி நிரூபிக்கிறது பாப்பா கமெண்ட்டு கமெண்ட்டாக போடுறா ஒரு பாப்பாத்தி கதையாம் கதகதையம் கதகதயோம் அப்படியே கதகதையாக சொல்கிறேனா நான் கதகதையான் கதகதையான்னு அது ஈஸி அந்த கமெண்ட் வந்து ஈஸி அப்போ குருநாதருக்கு தான் நான் நன்றி சொல்லணும் அவர் வந்து நான் பயிற்சி காலத்துல இந்த மாதிரி கமெண்ட்லாம் நிறைய வரும் வரும்போது அப்போ அந்த ஒன்று என்னை சொல்லி ஸ்ட்ராங்காக வளர்த்தார் குரு நான் நீ நீ சரியாக இருக்கிறாய் என்று சொல்கிறேன் அவர் தான் என்னை தேடி இருந்தார் நான் வரேன் நீங்கள் தான் இருக்கிறாயா உன்னை எங்கெல்லாம் தேடிக்கொண்டிருந்தேன்னு சொல்கிறாரு குரு நான் நீ சரியாக இருக்கிறாய் என்று சொல்கிறேன் உனக்கு அது போதும் கடவுள் நீ சரியாக இருக்கிறாய் என்று என்னிடம் சொல்லுகிறான் உனக்கு அது போதும் மற்றவருடைய விமர்சனங்கள் எல்லாத்தையும் தூரத்தில் மற்றவர் அனைத்துமே கடவுளை தெரியாதவர்கள் சொல்லுகின்ற கருத்துக்கள் அனைத்துமே வெற்று அபிப்பிராயங்கள்னு சொன்னார் வெற்று அபிப்பிராயங்களை பொருட்படுத்தாது கடவுளை உணர்ந்தவர் சொல்லுகின்ற அபிப்பிராயங்கள் அனைத்துமே கருத்துக்கள் இதை தலைப்பா வச்சு ஒரு விழியம் போட்டான் அதுக்கு ஒரு பாப்பா வந்து நீ இந்த மாதிரி சொல்லும் போது எனக்கு தெரியும் நீ எவ்வளவு எவ்வளோ மாடம் எப்படி நீ எவ்வளோ எவ்வளோ மாட அப்படியே தெரியும் எனக்கு ரொம்ப ஏன்னா இவங்க சொல்றது எல்லாம் இவங்க ஒன்று கும்பக்கூடிய இவங்க தயாரிப்பு இருக்குது இல்லை இது ஒரு அழிவு பண்ண பண்ணும் அது ஒரு அழிவு பண்ண முடியும் ரெண்டு அழிவு பண்ணும் சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணி ஒரு தீர்மானத்தை வந்து ஏதோ அப்படின்னோடனே அது எல்லாரும் ஒத்துக்கணும் புரியுதா உங்களுக்கு வித்தியாசம் சொல்ல வர பூஜையிலையும் ரெண்டு வித்தியாசம் சொல்ற ஆன்மசாதர்கள் கடவுளை தேடுகிறவர்களுடைய விஷயம் வேற உலகியல் மக்கள் அவர்கள் செய்கிற பூஜை வழிபாடு என்பது வேறு இதுக்கு வித்தியாசம் இருக்கு இதே தாங்க கடவுள் துறையில் இருக்கிறத பற்றி ஒருத்தங்க ஒருத்தன் அலசுறாங்கல்ல டிவியிலேருந்து இதுலேருந்து அதுலேருந்து இதுலேருந்து புஷத்துல இருந்து அப்புறம் சொற்பொழிவுலேருந்து எல்லாம் ஆலோசன ஆலோசனை கும்பக்கூடி பண்ணுறாங்கல்ல அவங்களுடைய அபிப்பிராயங்கள் அவங்க கடவுளை பற்றி இப்படி இப்படி இருக்கலாம் இப்படி இப்படி இருக்கலாம்னு அவங்க யூகம் தான் அது தெரியுதா எப்படி எப்படி இருந்தால் தனக்கு சௌகரியமா அப்படி அப்படி இருப்பாங்க அவங்க கடவுள் இல்லையா பாப்பாட் கடவுள் வந்து தான் வசதி ஜாதியா படிச்சாதான் அவனுக்கு குஷி அதனால இப்ப அவனை பொறுத்தவரைக்கும் கடவுள் நாலு ஜாதியா படிச்சாரு அதுல வசதி ஜாதி பாப்பானா படிச்சாரு அப்படி சொல்லிங்கன்னா தான் அவனுக்கு குஷி ஆனால் அவன் குஷி ஏற்றி ஒரு பாப்பா அந்த நான் சொல்வோம் பிராமணரி அப்படின்னும் அவரோட யோ பிராமணரே இன்னும் அவன் சரியா போச்சு புரியுதா ரெண்டு அழிவு பண்ணும் சேர்ந்து ஒரு அபிப்பிராயத்தை தயாரித்து அதை நல்லா ஜம்மு சமுதாயத்தில் நல்லா சானியா போற மாதிரி அப்பி வச்சுக்கிது இவ்வளோ தான் இதுக்கும் கடவுளை உணர்ந்த குருநாதர் சதாசி அதே பிராமண காஷ்ல இருந்தால் அவர் என்ன சொல்றாரு அது வெற்றி அபிப்பிராயம் அதே மாதிரி வர்ணாசிரம அதெல்லாம் கடவுள் ஒரு ஒரு மண்ணும் ஜாதியும் படிக்கல ஒரு மண்ணும் படிக்கலை ஏ செஞ்சுக்கிட்டு சொல்லிட்டு தெளிவாக உடைச்சிட்டு போறாரு இதுதான் வித்தியாசம் ரெண்டு பேருக்கும் அப்ப குருவின் பார்வையை தர்றேன் அப்போ சொட்டணிக்கரை பகவதி அம்மகிட்ட போய் நின்று ஒன்று நான் எதிர்பார்க்கவே இல்லை கோயில் உள்ள நுழைய போகிறோம் அப்போ தான் நாலு மணிக்கு அவங்க எப்படி சொன்னாங்க மகரிஷி வரணும் சொல்லிவிட்டு அடுத்தவா தான் நான் உங்களுக்கு என்ன செய்து தரணும் மலையாளம் தானே அவங்க வரணும் தரணும் அப்படின்னு நம்ம தமிழ் இதுவாக தான் தர என்ன செய்து தர வேண்டும் கேட்பாங்க அவன் மலையாளமாக இருக்கவே மகரிஷி வரணும் நான் உங்களுக்கு என்ன செய்து தரணும் அவங்க கோயிலுக்கு போகிறேன் போத்துட்டு உங்களுக்கு நான் என்ன செஞ்சு கொடுக்கணும்னு கேட்குறேன் புரியுதா உங்களுக்கு இறைவனை உணர்ந்தவர்கள் போனா சாமி வந்து உனக்கு நான் என்ன செய்யணும்னு கேக்குது என்ன நான் கேக்குது மத்தவங்க போகும்போது அம்மா தாய் எனக்கு இந்த இடத்துல வேலை கட்சியா போதும் இந்த நல்லா வராமையும் நல்லா இந்த கேசி அவங்களுக்கு சாதகமாக முடியும் நம்ம அவங்க கிட்ட கேட்டுன்னு வித்தியாசம் புரியுதா இந்த ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் இதே பிராமண சொல்லிக் கொடுக்கவே மாட்டேன் ஓட்டை பாப்பான் உடச்சல் பாப்பான் இதெல்லாம் சொல்லே கொடுப்போம் அவனுக்கே தெரியாது தெரியுதா அதனால் நீங்கள் என்னிடம் வர்ற நீங்கள் தெளிவாக இருங்கள் கடவுளை உணர்ந்தவர்களுக்கும் கடவுளை உணராத சாதாரண உள்ள வித்தியாசம் நடுவில் ஆன்மீகின்ற பேரில் இவங்க அடிக்கிற கூத்து இவங்க அடிக்கிற அலசல் வாதம் விவாதம் அப்படி தான் இப்படி தான் அதுக்கும் ஏகப்பட்ட வித்தியாசம் இருக்குது புரிகிறதா என்னை தினம் நான் வந்து அதை சொல்லணும்னு நினச்சேன் ஏதாவது யூடியூப்பில் பார்த்தேன் மக ரமண மகர்ஷி வந்துகிறாரு அப்படின்னு ஏதோ போகிறாங்கன்னு எனக்கு அமிச்சாங்க இந்த மாதிரி ஒரு பேட்டி ஒன்று இருக்குது சாமி ஒருத்தர் சொல்கிறாருன்னு சரி இருக்கட்டும் விஷயம் தான் ஆனால் அது யாரை சொல்கிறாங்கன்னு தெரியல அவங்களும் அதெல்லாம் சொல்லலை ஆனால் என்னை பொறுத்தவரை அந்த பத்து வயசில் அவன் சொன்னது உண்ணாமலையம்மன் சொன்னது உனக்கு ஞானம் வரும்னு சொன்னாங்க இருபத்தொம்போது வயசுல ஞான அனுபவி வந்தது அவங்களுக்கு சொல்லிட்டே இருக்கேன் காஞ்சிபுர புத்தகத்தை பார்த்து நான் திசை திருப்பி போனது அப்புறம் அவங்க இல்லை இல்லைன்னு ஆவுடி சுவாமிகள் பிரம்மேந்திரெல்லாம் திரும்ப என்னை வீட்டுக்கு கொண்டு வந்தது எல்லாத்தையும் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லி இருக்கிறேன் அப்போ தேடிய பிறகு நான் வந்து ஏன் அம்மனை பூஜை பண்ணணும் இப்போ புரியுதா ஏன் அம்மனை பூஜை பண்ணணும் ஏன் அம்மனை கும்பிடணும் ஏன் அம்மா தாயே என்னன்னு ஏன்னா அவங்களுக்கு இந்த விளக்குலாம் தேவையே இல்லை சொட்டாண்டிகர பகுதி அம்மா வந்து அவருடைய கூட இவரே பெரியவா இருக்கிற நடுப்பிரிவாக இருக்கிறோம் முகப்பிரிவாக இருக்கிற ஒரு கூட இவர் ரொம்ப இல்லையோ கொஞ்சோண்டு எனக்கு கொஞ்சம் சொல்லுங்க இப்படி இருந்தால் அவங்கங்க அம்மன் இல்லையா எனக்கே ஷாக்கிங் ஆகுது போகிறேன் டக்குன்னு மகரிஷி வரணும்னால என மொத முதல்ல ஆன்மீக உலகத்தில் முத முதல்ல நீ ரமண மரீஷா சொன்னவங்க உண்ணாமலை அம்மன் அடுத்தது மகரிஷி வரணும்னு வரவேற்பு கொடுத்தவங்க சொடநிகரி பகுதியம் புரியுதா என்னோட லெவலில் அப்படியே தான் இருக்கு நான் என்ன பண்றது இல்லையா அப்போ அப்பதான் நான் நினைக்கிறோம் அது புண்ணியம் அந்த புண்ணியம் இருப்பதுனால நமக்கு இவையெல்லாம் இருக்கின்றன அதுக்கு பிறகு நான் நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே தான் அந்த முற்பிறவைகள் தெரிஞ்சு சொல்லாமல் இருக்கூடாதுன்னு குருநாதர் சொல்லவே அதுக்கு பிறகு தான் ஒரு நாள் வகுப்பை கூட்டி எல்லாருக்கும் இந்த மாதிரி நான் ரவண மகிழ்ச்சி இதெல்லாம் சொல்லிவிட்டு அதுக்கு பிறகு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கழிச்சு குருநாதர் போய் நான் என்னோடய முற்பிறவெலாம் சொல்கிறேண்ணே சாமி நீங்கள் குருன்ற இதெல்லாம் நீங்கள் எதுவுமே சொல்ல துல்லியமாக சொல்லி கொண்டு வருகிறீர்கள் சாமி சொன்னால் இப்படி தான் சொல்லுவார் துல்லியமாக சொல்லி கொண்டு வருகிறார் எப்படி ஒரு ஆசீர்வாதம் பற்றி கீழோட தேங்கலை துல்லியமாக சொல்லி கொண்டு வருகிறார் சொன்னோடனே ஒரு நம்மளை நம்ம மனசு வருத்தப்படுவோம்னு ஒரு ஃபார்மாலிட்டி சொல்கிறாரன் கூட ஒரு செகண்ட் எனக்கு வந்து ஏன்னா அவர் அவ்வளோ நல்லவர் நல்ல டைப் மற்றவங்க மனம் புண்படக்கூடாது அப்படி அப்படி ஏன்னா சொல் ஒரு செகண்ட் தான் வந்து அடுத்த ஆசீர்வாதம் என்ன சொன்னார் இறைவன் மேலும் உங்களுக்கு அத்தாட்சிகளை தந்து மேலும் இவைகளை ஊர்ஜிதப்படுத்துவான் எப்படி பித்தேன் ஆசீர்வாதம் அதற்கு பிறகு நிறைய அத்தாட்சி அவர் சொன்ன ஆசீர்வாதத்துக்கு அப்புறம் தான் நிறைய அந்த சென்ட் பீட்டரும் ஞான பாலை மென்ஷன் பண்றாரு சம்பந்தரும் ஞானப்பால் இது பண்ணுறது அதே மாதிரி நிறைய ராமணருடைய அந்த நாளும் என்னுடைய பிறந்த நாளும் ஒன்றா ஒரே நாளில் வந்திருக்கிறது அது மாதிரி நிறைய நிறைய தாட்சி எல்லாம் வந்து அதனால் நீங்க நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதாக கதை அந்த மனிதர்கள் ஒருவேளை இந்த கும்பல் கும்ப கூடி ரமண மௌரிஷி தான் தான் ஒத்து பிர கும்பல் வந்து போதோன்னு எனக்கு உண்மையிலே பயமா இருக்குது பிராமணர்கள் நீ ஒரு ரமண மகரிஷி தான் ஒத்துக்க போறாங்களோன்னு எனக்கு உண்மையிலே இருக்கு உண்மையிலே பயம் ஏன் அதுக்கப்புறம் வலிமை தெரிய தெரியுதா ஆனால் நிறைய பேர் கனவு காட்டுறது உங்களை சுத்தி பிராமணி தான் சமை உகானுகிறாங்க நான் என்ன சேர்ந்து எப்படியா வந்து சேர்ந்துருவாங்க பொழுது சிவனே நெருக்க வேண்டியதுதான் தெரியுதா வந்தால் அதுக்கப்புறம் அவ்வளோதான் இப்போ குரங்கு கும்பல் வந்தது ஆசிரம் புறா நாற்றோம் அதுங்க அடிச்ச கல்லாட்டாக எல்லாத்தையும் கழுவி வாரி கழு ப்ளீச்சிங் பவுடரை போட்டு எல்லாத்தையும் டேட்டில் போட்டு கழுவி பசங்களுக்கு செம்ம டைட்டு ஒர்க்கு ஆசிரமே நாற்ற அடிச்சுட்டு கிளீன் பண்ணிக்கணும் குரங்க அதுங்க இயல்புல இருக்குது பாவம் ஆனால்ப்பா அது விவசாயத்தில நம்ம நம்ம அன்பர் லட்சுமணன் வந்து காய்கறி வச்சு தர நல்லா செய்யணும் வந்து எல்லாத்தையும் பிடிந்து விட்டு போய் முளைக்கும் போது எல்லா மொளையும் பிடிச்சி பிடிக்கும் எடுத்து போய் நின்று நின்று அந்த மாதிரி குரங்குங்க அதுங்க இயல்பில் இருக்குதுப்பா அவ்வளவுதான் அதனால அதெல்லாம் நம்ம கண்டுக்கூடாது விவசாய விவசாயிங்க அவங்க அதான் பழப்பு அதனால அவங்களே அதெல்லாம் திருத்தி விட்டுருவாங்க நம்ம ஒன்றும் செய்யக்கூடாது அப்போ அந்த குரங்கு நாத்த அடிச்சு கிளீன் பண்ணும் ஆனால் பிராமின் வந்து சேர்ந்தா ஆசிரமத்தில் ஜாதி தான் அடிக்கும் கிளீன் பண்ண முடியன்றீங்களா முடியவே முடியாது அவங்க வந்து சேரத்துக்கு முன்னால் நான் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிடுறேன் செய்ய வேண்டிய பூஜையெல்லாம் செஞ்சிடலாம் இப்பொழுது ராமநாத பஜனை செய்து விட்டு பூஜையை ஆரம்பித்து விடுவேன்